காவியம் பாடவா காதலே.
செல்லம்மா, செல்லம்மா, இங்க கொஞ்சம் வாமா.
என்னத்தா?
செல்லம்மா, எனக்கு மறுபடியும் ஒரு உதவி வேணும்.
என்னத்தா சொல்லுங்க செய்ய.
இன்னைக்கும் நான் கொஞ்சம் வெளியே போறேன் செல்லம்மா. நீ ராசாத்தி மட்டும் என்னைய தேடாம பாத்துக்கிட்டுறியா?
ஆ சரிதா, அஞ்சாயிரம் கண்டிப்பா தந்துருவீல்ல?
எத்தனை ஆயிரம் வேணா தாரேன் செல்லம்மா. ராசாத்தி என்னைய தேடக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆ சரிதா, அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துருங்க அத்தா. சாயந்தரம் வரைக்கும் தான் என்னால சமாளிக்க முடியும். ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் வந்துருங்க.
ஆ சரி செல்லம்மா, எப்படியாவது நான் வந்துடுறேன். அவ மட்டும் என்னை தேடாம பாத்துக்க.
ஆ சரிதா, நான் பாத்துக்கிறேன். நீங்க அந்த அஞ்சாயிரத்தை மட்டும் மறக்காம தந்துருங்க.
ஆ சரி செல்லம்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரிதா, போயிட்டு வாங்க. இன்னைக்கே நம்மளுக்கு ஒரு அஞ்சாயிரம் கிடைக்க போகுது. ராசாத்தி அக்காக்கு அன்னைக்கு ஒரு ஜூஸ் போட்ட மாதிரி இன்னைக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்துருவோம். அதே ஜூஸ் போட்டு கொடுத்தா டவுட் வந்துருமே. அதான் இந்த வீட்டுல இப்ப மிக்ஸி வந்துட்டேன். இன்னைக்கு ஆரஞ்சு ஜூஸ் வேண்டாம், மாதுளம்பழத்தை ஜூஸ் அடிச்சு அதுல மாத்திரையை போட்டு கொடுத்துருவோம். எப்படி கொடுத்தா என்ன, நல்லா உறங்குவாவ. எனக்கு இன்னைக்கு அஞ்சாயிரம் வந்துரும். ஓ, சாப்பிட்டது சீரணமே ஆகல, புளிச்ச ஏப்பமா எடுக்கு. கொஞ்சமாவது வீட்டுல ஏதாவது வேலைகளை செய்யணும். என் வீட்டுல அங்க இருந்தாவது ஏதாவது வேலை செய்வேன். இங்க எந்த வேலையும் செய்யறது இல்லல்ல. அதான் சாப்பிட்டது சீரணமே ஆக மாட்டேங்கி. கொஞ்ச நேரம் நடப்போம், நடந்தா சீரணமாயிரும். அப்படியே படுத்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம்னா நேரம் போயிரும். அப்புறம் காப்பி குடிக்கிற டைம் வந்துரும். ராசாத்திக்கா, ராசாத்திக்கா, வாச்சலமா. ஏக்கா, உங்களுக்காக ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேக்கா. இந்தாங்கக்கா குடிங்க. செல்லம்மா, சாப்பிட்டதே ஜீரணமாகல, அதான் நடந்துகிட்டே இருக்கேன். ஒரே புளிச்ச ஏப்பமா எடுத்துட்டு இருக்கு செல்லம்மா. எனக்கு இப்போ ஜூஸ்லாம் வேண்டாம். ஏக்கா என்ன சொன்னீங்க? புளிச்ச ஏப்பமாவா எடுத்துட்டு இருக்கு? ஆமா செல்லம்மா. ஏக்கா எனக்கும் சாப்பிட்ட உடனே அப்படிதான் இருந்து, அதனாலதான் இந்த ஜூஸ் போடவே போனேன். முதல்ல ஜூஸ் போட்டு நான் தான்க்கா குடிச்சேன். புளிச்ச ஏப்பமா இருக்கையில அப்படியே சாப்பிட்டதெல்லாம் உடனே ஒரே செகண்ட்ல ஜீரணமாயிட்டு. அப்படியா? ஆமாக்கா, நான் அடிச்சதுல மிச்ச ஜூஸ் இருந்துச்சா, அதான் நீங்க குடிப்பீங்களேன்னு எடுத்துட்டு வந்தேன். இது குடிச்சா நல்லா உறக்கம்லாம் வரும். ஏக்கா இது அந்த ஜூஸ் இல்ல, அன்னைக்கு ஆரஞ்சு ஜூஸ், இன்னைக்கு மாதுளம்பழ ஜூஸுக்கா. இது குடிச்சாலும் தூக்கம்லாம் வராது. குடிங்கக்கா, உடனே சாப்பிட்டது சீரணமாயிரும். இல்ல செல்லம்மா, வயிறு ஃபுல்லா இருக்க மாதிரியே இருக்கு, ஜூஸ் எல்லாம் குடிக்க முடியாதே. ஏக்கா அதான் நான் சொன்னேன்ல, இப்பதான் நான் ஜூஸ் குடிச்சிட்டு வாரேன். குடிச்ச உடனே ஜீரணமாயிரும்க்கா. நீங்க தைரியமா குடிங்க. இந்தாங்கக்கா, இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ஜூஸ்லாம் அடிக்கடி குடிக்கணும். அப்பதான் உடம்பும் முகமும் நல்லா இருக்கும். என் முகத்தை பத்தியெல்லாம் எப்படி அழகா இருக்கேன்னு. எல்லாத்துக்கும் தினமும் ரெண்டு மூணு ஜூஸ் குடிக்கிறது தான் காரணம். இன்னைக்கு உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேன். நான் ஜூஸ் அடிச்சதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு, அதனாலதான் கொண்டு வந்தேன். குடிச்சிருங்க. அப்படியே வச்சா வேஸ்டா போயிரும். மைனியும் இந்த ஜூஸ்லாம் அவ்வளவு விரும்பி குடிக்க மாட்டாவ. பிடிங்கக்கா.
ம் சரி செல்லம்மா தா. நீ இவ்வளவு பாசமா போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா, இதை குடிக்காம இருப்பனா? குடிக்க செல்லம்மா. சரிக்கா குடிங்க. நான் குடிக்க, நீ போ செல்லம்மா. ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு. ஆ சரிக்கா, கண்டிப்பா குடிச்சிருந்தேன் சரியா? சரி செல்லம்மா குடிக்கேன். தினமும் ரெண்டு மூணு ஜூஸ் குடிப்பாளாமே, அதனாலதான் நல்ல கலரா இருக்கா போல. சரி எனக்காக கொண்டு வந்துட்டா குடிப்போம். என் மகளுக்கு கொடுத்தாளான்னு தெரியலையே. அவளே அவளுக்கு தான் ஜூஸ் அடிச்சேன், கொஞ்சோண்டு மிச்சமாயிட்டுன்னு கொண்டு வந்தேன்னு சொன்னா. பிரியங்காவுக்கு கொடுத்துருக்க மாட்டாளோ? பிரியங்காவுக்கு தான் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அவ தான் பார்க்க இனி அழகா இருக்கணும். நான் ஜூஸ் குடிச்சு அழகா என்ன பிரயோஜனம்? பிரியங்கா தான் வர வர ரொம்ப கருத்துட்டே போறா. இந்த ஜூஸை கொண்டு போய் அவட்ட கொடுப்போம். பிள்ளை குடிச்சிட்டு நல்லா கலரா ஆகட்டும். பிரியங்கா, என்ன மாமி எப்ப பார்த்தாலும் அந்த போனே பார்த்து பார்த்து ஏமா இப்படி கண்ணை கெடுத்துட்டு இருக்கா? இப்ப என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்ச நேரம் படுத்து உறங்கலாம்ல, அதான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. தூக்கம் வரல மம்மி, தூக்கம் வந்தா தூங்குறேன். சரிம்மா, இந்த ஜூஸ வாங்கி குடி. ஜூஸா? இப்பதானே மம்மி சாப்பிட்டோம். பரவாயில்ல பிரியங்கா, ஜூஸ் குடிமா. அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. அடிக்கடி ஜூஸ் குடிச்சாதான் முகம் நல்லா பளபளன்னு இருக்கும். எழுந்துருமா, ஜூஸ் குடிச்சிட்டே படுத்து கிடந்து போன பாரு. வேண்டாம் மம்மி, சொன்ன கேளு பிரியங்கா, அம்மா சொல்றேன்ல. இந்தம்மா ஒரே ஒரு கிளாஸ் தான், குடிச்சிட்டு படுத்துக்க. சரி குடுங்க மம்மி. இந்த பிரியங்கா. யாரு உள்ள வாங்க, கதவு திறந்தா இருக்கு.
மீனுக்குட்டி,
ஏங்க
அழாத மீனுக்குட்டி.
எதுக்குங்க என்னைய பார்க்க இவ்வளவு நேரம் வரவே இல்ல?
வர முடியல மீனுக்குட்டி, ராசாத்தி என்னைய வெளியவே விட மாட்டேன்னுட்டா. அதான் அடிக்கடி போன் போட்டு பேசிட்டு இருந்தேன்ல.
உங்களை பார்க்காம எவ்வளவு கஷ்டமா இருந்து தெரியுமா? நீங்க எதிர் வீட்லயே இருப்பீங்க, அடிக்கடி உங்களை பார்த்துக்கிடலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்னடா ஃபேமிலியோட போய் அங்க இருக்கீங்க. எப்பங்க இங்க வருவீங்க? ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இவ்வளவு பெரிய வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கேன். எங்க அண்ணன் மட்டும் வந்து வந்து பார்த்துட்டு போவாரு.
மீனுக்குட்டி அழாத மீனுக்குட்டி.
எப்பங்க இங்க வருவீங்க? நீங்க எதிர் வீட்டுல இருந்தா கூட எனக்கு போதும். அதை நினைச்சிட்டாவது நான் சந்தோஷமா இந்த வீட்டுல இருப்பேன்.
தெரியல மீனுக்குட்டி,
எதுக்குங்க இப்படி சொல்றீங்க?
அந்த ராசாத்தி ராட்சசி இருக்காளே, அவ பிரியங்காக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் இங்க வரணும்னு சொல்லிட்டு இருக்கா.
என்னங்க சொல்றீங்க? பிரியங்காக்கு இன்னொரு கல்யாணமா?
ஆமா மீனுக்குட்டி, பிரியங்காக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணுமா அப்படிதான் சொல்லியாவ.
ஏங்க சரத் பாபு வாழ்க்கை, அவ வாழ்க்கைய பத்தி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தாவளாங்க.
பிரியங்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு அந்த இடத்துல அவன் தாலி கட்டினான். இப்படி எல்லாரும் சேர்ந்து அவன் வாழ்க்கைய அழிச்சிட்டாவ்லேங்க. பாவங்க அவன்.
மீனு, நான் மாப்பிள்ளைகிட்ட போய் பேசினேன். மாப்பிள்ளையும் நான் பேசினதுனால வந்து பிரியங்காவை கூட்டிட்டு போறதுக்காக வீட்டுக்கு வந்தாவ. ஆனா பிரியங்காவுக்கும் இஷ்டம் இல்ல, ராசாத்திக்கும் அதுல இஷ்டம் இல்ல. ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணணும்னு தலைகீழ நிக்காவ. நானும் எவ்வளவு பொறுமையா எடுத்து சொல்ல முடியுமோ எடுத்து சொன்னேன். என் மகளுக்கும் புரியல, ராசாத்திக்கும் புரியல. ரெண்டு பேரும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நிக்காவ. அதுக்கு மேல மாப்பிள்ளைய எவ்வளவு நேரம் தான் நின்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாரு. இதுக்கு மேல உங்க மகன் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
சரத்பாபு அப்படி சொல்லிட்டு போனா?
ஆமா மீன்குட்டி, அவரும் எவ்வளவுதான் பொறுமையா இருப்பாரு. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக பிரியங்கா கூட்டிட்டு போறதுக்காக வந்தாரு. அவரை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டாவ. ஆனாலும் கடைசி வரைக்கும் பொறுமையா நின்னு உங்க மகளை அனுப்பி வைங்க, நான் நல்லபடியா வாலியன்னு தான் சொன்னாரு. ஆனா ரெண்டு பேரும் கேட்கவே இல்லை மீனுக்குட்டி. அதனால மாப்பிள்ளையும் அவ அம்மையும் கோவத்துல போயிட்டாவ. இதுக்கு மேல நான் இல்ல, யார் போய் கேட்டாலும் பிரியங்காவை அவிய சேர்த்துக்கிட மாட்டாவ. அவியலும் பிரியங்கா வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாவ. ராசத்தையும் பிரியங்காவும் மாப்பிள்ளை வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாவ. இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது மீன்குட்டி. டைவர்ஸ் பண்றதுதான் நல்லது.
ஏங்க சின்ன பிள்ளைகளுங்க, அவசரப்பட்டு பிரிஞ்சிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம நிலைமை தான் அதுகளுக்கும். நம்மளும் இப்படிதான் சின்ன வயசுல காதலிச்சோம், பெத்தவங்க தொல்லையால பிரிஞ்சிட்டோம். ஆனா இவ்வளவு வருஷம் கழிச்சியும் நம்மளால சேர்ந்து வாழ முடியல. அதே கஷ்டம் அந்த பிள்ளைகளுக்கும் வேண்டாங்க. வாங்க நானும் வாரேன். சரத்பாபு கிட்ட நான் பேசுறேன், அவன் கண்டிப்பா கேட்பான்.
மாப்பிள்ளை கேட்டு என்ன பிரயோஜனம் மீனுக்குட்டி? ஏன் வீட்டுல உள்ளவே கேட்க மாட்டேங்காப்ல. டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லியா ராசாத்தி.
ஏங்க வேற கல்யாணம் பண்ணாலும் அது ரெண்டாவது கல்யாணம் தானே எல்லாரும் சொல்லுவாங்க.
சொல்லுவாவதான், பரவாயில்லன்னு சொல்லியால. நான் உனக்கு மேல எல்லாம் தெளிவா பேசியாச்சு. அவ கேட்க மாட்டேங்க மீனு. இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல. அதனால அதை நான் அப்படியே விட்டுட்டேன். என்ன நடக்குதோ நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பாப்போம்.
ஏங்க பிரியங்காக்கு நீங்க தகப்பேன், இப்படியே பேசுறது அடுத்தவிய மாதிரி.
மீனு, என்னால சொல்லதான் முடியும். இவ்வளவு பெருசா வளர்ந்த பிள்ளைய கை நீட்டி அடிக்க முடியுமா? நான் இது வரைக்கும் பிரியங்காவும் ஒரு அடி கூட அடிச்சதே கிடையாது. மாப்பிள்ள அடிச்சுட்டவன் கேள்விப்பட்டவொடனே எனக்கு கோவம் வரதான் செஞ்சுது. இருந்தாலும் அவர் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கதானே செய்யுது. அத மாப்பிள்ளைய நானே தேடி போய் கூட்டிட்டு வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லி கேட்டேன். என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அவரும் தேடி வந்தாரு. ஆனா பிரியங்காவுக்கும் ராசாத்திக்கும் இஷ்டம் இல்ல. இதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது மீன்குட்டி. டைவர்ஸ் ஆகட்டும். அவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா அதுக்கப்புறமாவது வாழட்டும்.
ஏங்க அந்த வாழ்க்கையும் பிடிக்கலனா?
எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல மீனு. ஒரு தகப்பனா எனக்கும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நம்ம சொல்றதான் யாருமே கேட்க மாட்டேங்க. இந்த ராசாத்தி நீ வெளியவே போக கூடாதுன்னு வீட்டுக்குள்ள வச்சிருக்கா. அன்னைக்கு மாப்பிள்ளைய பார்க்க போகும்போதும் செல்லமாவதான் கொஞ்சம் சமாளிச்சுக்கமான்னு சொல்லிட்டு வந்தேன். இதோ இன்னைக்கு உன்னை பார்க்க வந்திருக்கும் போதும் அவட்ட தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். எவ்வளவு பயப்பட வேண்டியிருக்கு தெரியுமா அவளுக்கு?
சரிங்க, கவலைப்படாதங்க, உட்காருங்க. நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
வர வர எனக்கு ராசாத்தி கூட வாழ்றதுக்கே பிடிக்கல மீனுக்குட்டி. ரொம்ப டார்ச்சர் பண்றா. பிரியங்காவுக்காக தான் பாத்துட்டு இருக்கேன். இல்லனா எப்பயோ அவ வேண்டான்னு தூக்கி போட்டு வந்திருப்பேன்.
ஏங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எவ்வளவுதான் அட்ஜஸ்ட் பண்றது மீனுக்குட்டி, ரொம்ப டார்ச்சர் பண்றா. என்னால அவ டார்ச்சரை சமாளிக்கவே முடியல.
சரிங்க, வருத்தப்படாதங்க. போக போக அக்காவும் மனசு மாறிடுவாங்கங்க.
அதெல்லாம் நடக்கவே நடக்காது மீனுக்குட்டி. இப்படியே பண்ணிட்டு இருந்தா ஒரு நாள் அவளை விட்டுட்டு வந்துருவேன். நானும் நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு இவ்வளவு நாள் அவளை நான் பொறுத்து பொறுத்து தான் போயிட்டு இருக்கேன். என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற மீனுக்குட்டி.
சரிங்க, வருத்தப்படாதங்க, உட்காருங்க.
அவ மட்டும் மாறல, நான் சொன்னதுதான் நடக்கும்.
ஏங்க ஏங்க ஏங்க, பாத்ரூம்ல இல்ல, இந்த மனுஷன் எங்க போனாரு? ஓஹோ, ஃப்ரெண்ட பார்க்கணும்னு என்கிட்ட வந்து கேட்டாரே, அங்கதான் போயிருப்பாரோ? நானும் இவ்வளவு நேரம் இல்ல தேடாம இருந்து தொலைச்சிட்டேன். வீட்டுக்குள்ள மட்டும் அவர் இல்லாம இருக்கட்டும், அதுக்கு பிறகுதான் இருக்கு கச்சேரி. ஏங்க ஏங்க ஏங்க, எங்க இருக்கீங்க? ஏங்க, நான் நினைச்சது சரிதான், இந்த மனுஷன் வெளியே ஓடிட்டாரு. மைனி மைனி மைனி! ஐயோ, இது என்ன குத்துக்கல் மாதிரி நின்னுட்டு இருக்கு? அப்பவே படுத்து உறங்கிருக்கணுமே, இன்னும் ஸ்ட்ராங்கா நிக்குது. ஒருவேளை நான் கொடுத்த ஜூஸ குடிக்கலையோ? நாசமா போச்சு. என் அஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்காம போயிருமா? ராசாத்தி அக்கா, என்ன செல்லமா? ஏக்கா, ஜூஸ் குடிச்சிட்டு என்ன ஏன் நடந்துட்டே இருக்கியே? என்னமா சாப்பிட்டது ஜீரணமாவல? நீ வேற வயித்தெரிச்சல கிளப்பிக்கிட்டு நானே என் புருஷனை காணோம்னு தேடிட்டு இருக்கேன். நீ எங்க அவர் பாத்தியா? இல்லக்கா. இன்னைக்கு அவருக்கு இருக்கு.